Hi guys, நான் உங்கள் Shameem"s life style பேசுகிறேன். Welcome to my channel. இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னா தமிழ்த்தாய் வாழ்த்து, ஓகேவா? இதை தான் நாம் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். This video sponsored by buymote E-Shopping. இதனுடைய லிங்க்கு என்னுடைய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், யூஸ் பண்ணிக்கோங்க. ஹாய் கைஸ், எனக்கு இன்றைக்கி சைல்டுஹுட் ஞாபகம்லாம் வந்துடுச்சு. ஸோ எனக்கு தமிழ்த்தாய் வாழ்த்து அதை பற்றி ஒரு வீடியோ போடணும்னு எனக்கு ஒரு ஐடியா வந்தது. ஸோ அதுக்காக இன்றைக்கி நான் வந்து தமிழ்த்தாய் வாழ்த்து இந்த வீடியோவில் நான் பாட போகிறேன். இந்த தமிழ்த்தாய் வாழ்த்து மனோன்மணியம் சுந்தரனார் இயற்றிய நீராடும் கடலுடுத்த பாடலை தமிழ்நாடு அரசின் மாநில பாடலாக அறிவித்து அரசாணை வெளியிடப்பட்டிருக்கிறது. மனோன்மணியம் பெ. சுந்தரம் கேரள மாநிலம் ஆலப்புழையில் 1855இல் பிறந்தவர். BA பட்டம் பெற்றவர். சிறந்த தமிழறிஞர். அவர் இயற்றிய மனோன்மணியம் என்னும் 4500 வரிகள் கொண்ட கவிதை நாடக நூலில் உள்ள ஒரு பாடலே நீராரும் கடலுடுத்த என்பது. ஸோ எனக்கு இந்த சைல்டுஹுட் ஞாபகம் வந்துடுச்சா எனக்கு, அதனால் ஸோ இன்றைக்கி நான் தமிழ்த்தாய் வாழ்த்து தான் நான் இந்த வீடியோவில் பாட போகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக்ஸ், கமெண்ட்ஸ் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் கொடுத்து ஆல்னு கொடுத்துக்கோங்க. ஸோ என்னுடைய டெய்லி அப்டேட்டுக்கு என்னுடைய பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்த்தாய் வாழ்த்து. நீராடும் கடலெடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமதில் தெக்கணமும் அதிர் சிறந்த திராவினல் திருநாடும் தக்க சிறு பிறைநுதலும் தரித்தனரும் திலகமுமே.
அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழணங்கி தமிழணங்கி உன் சீரிளமை திறம் வியர்ந்து செயல் மறந்து வாழ்த்துதுமீ வாழ்த்துதுமீ வாழ்த்துதுமீ.
Thank you. Thank you for watching.